சொல்லியிருக்காங்க. இருட்டுல வெளியில நிக்காத, பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். இருட்டுல வெளியில நிக்காத, புள்ள பிடிக்கிறவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். அங்க நிக்காத, வெளியில போகாத. நாங்க இதெல்லாம் நம்பினோம், குறைஞ்சு போகல, நம்பினோம். இப்ப என்னாச்சு தெரியுமா? வீதியிலையும் வெளியிலையும் பஸ் ஸ்டாப்லயும் இல்ல புள்ள பிடிக்கிறவனும் பூச்சாண்டியும் வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அவன் கதவை நல்லா அரைஞ்சு சாத்தி அவங்க கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க டிவியை விட பெரிய கொள்ளையடிச்சிட்டு போற பீ பூச்சாண்டி கிடையாது. கையில இருக்கிற மொபைல் போனை விட புள்ள பிடிக்கிறவன் வேற யாரும் கிடையாது. நம்ம குழந்தைங்களெல்லாம் அவங்க என்னைக்கோ பிடிச்சிட்டு போயிட்டாங்கிறதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? Do you ever realise? Pied பைப்பர்னு ஒண்ணு பார்த்து கேட்டிருக்கீங்களா? ஒரு ஆள் தன்னுடைய குழலை ஊதிட்டே வருவான், அங்க இருக்கக்கூடிய எலிகள் எல்லாம் கூட்டிட்டு போயிடுவான். அவனுக்கு சரியான காசு கொடுக்காத போது மறுபடியும் குழல் ஊதிட்டு வருவான், குழந்தைங்க எல்லாம் அவன் பின்னால இறங்கி போயிடும் அப்படின்னு. The T V has become a Pied Piper. It's an electronic Pied Piper. The mobile has become an electronic Pied Piper. புள்ள பிடிக்கிறவனை நீ வீதியில தேடாதீங்க, வீட்டுக்குள்ள தேடுங்க. வீட்டுக்குள்ளதான் இருக்கான், பத்திரமா இருக்கிறான். நீங்க போட்டு போட்டு காண்பிக்கக்கூடிய எதுவும் அந்த வயது குழந்தைகள் பார்க்க வேண்டியது அல்ல, அந்த வயது குழந்தைகள் பாட வேண்டிய பாடல்கள் அல்ல, அந்த வயது குழந்தைகள் அணிய வேண்டிய ஆடைகள் அல்ல. Have you ever shown your compassion? என்னைக்காவது காமிச்சிருக்கோமா? உங்க அன்பு யாருக்கு வேணும்? எனக்கு உங்க அன்பு வேண்டாம். I am not asking you to love your children. I am asking you to be empathetic to your children. Empathy is different. ஐயோ, எந்த சூழ்நிலையில நான் இருந்தா நான் இதை விட மோசமா இருந்திருப்பேனே, இந்த குழந்தை இன்னும் நேர்மையா இருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா that is called empathy. என் வகுப்புக்கு வரக்கூடிய குழந்தைங்க வெளியில உட்கார்ந்துருக்கும் போது எல்லாம் பெஞ்சில் உட்காந்துருக்கும். ஸ்கூல்ல இருந்தா மிஸ், காலேஜுக்கு வந்தா மேம், அவ்வளவுதான் வித்தியாசம். யூனிஃபார்ம் விட்டு வெளியில வந்துரும். When they step out of uniform, they step into many things, very dangerous things. கிளாஸுக்கு போய் குட் மார்னிங் கிளாஸ் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் குட் மார்னிங் மேம், மிஸ் அப்படின்னு கத்துவாங்கல்ல. எனக்கு வாயே திறக்க மாட்டாங்க, மார்னிங் மேம் அப்படின்ட்டு நிறுத்திடுவாங்க. வாய்க்குள்ள வார்த்தையை போட்டு இங்க குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு கெஞ்ச வேண்டியிருக்கும். ஏன்னா எந்த ஹீரோவும் எந்த சினிமாலையும் குட் மார்னிங் டீச்சருக்கு சொன்னதே கிடையாது. குழந்தைங்க உட்காந்து அப்படின்னு தலைமுடி அப்படியே அலப்பாயிரத பார்த்துட்டு உட்காந்துட்டு. அடுத்தது நான் என்ன சொல்வேன், சட்டை பட்டன் போடுடா அப்படின்னு சொல்லுவேன். இப்படியே கையை வச்சுட்டு இருப்பான், சட்டை பட்டன் போடுமா. வீட்டுக்கு யாராவது வர வரைக்கும் சட்டையே இல்லாம வீட்டுல சுத்திட்டு இருப்பியா? டிங் டாங் அப்படின்னு பெல் அடிச்ச உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சட்டையை எடுத்து போடு, யாரோ வராங்கன்னு சொல்லுவாங்களே. அதே மாதிரிதான் உன் கிளாஸ்ல கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, வகுப்புல உட்கார்றதுக்கு ஒரு தோற்றம் வேணும் தானே, பட்டன் போடு கண்ணம்மா, நான் வெயிட் பண்றேன் போடுப்பா. அன்னைக்கு போடுவான், அடுத்த நாள் மறுபடியும் கட்டிட்டு வந்திருப்பான். ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், மூணு செமஸ்டர், நாலு செமஸ்டர், ஆறாவது செமஸ்டர் முடிஞ்சு வெளியில போகும்போது பட்டன் பண்ணிட்டு என் முன்னால வந்து நின்னா நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், அவ்வளவுதான். நான் யாரப்போ?
மறுபடியும் குழந்தை கேட்குறான், what should I do to improve my score? என்னுடைய இந்த மதிப்பெண்ணை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும். Rewrite the whole thing, I give you two days. மறுபடியும் திருப்பி எழுது. வீட்டுக்கு வந்து அப்பாட்டையும் காமிச்சாச்சு. Father has got no comment. He says it's your dream and you do it. ரெண்டு நாள் பேப்பரை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான், ஒன்னையும் காணோம். மறுபடியும் கொண்டு போய் மூணாவது நாள் டீச்சர் கிட்ட கிளாஸ்ல கொடுத்துட்டு he says, I'm sorry, I could not change even a single word in it. ஒரு வார்த்தை கூட என்னால் மாற்ற முடியல. You have your score for me, I will have my dream for me. என் கனவை நான் வச்சுக்கிறேன், எனக்கு போட்ட மார்க்கை நீங்கள் வச்சுக்கோங்க. நாட்கள் கடந்தாச்சு. பத்து வருஷம் கழிச்சு ஒருத்தருடைய ரேஞ்சுக்கு எல்லா பள்ளிக்கூடத்துலேருந்தும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வராங்க. பிக்னிக் மாதிரி காலையில் வராங்க. அந்த நாலாயிரம் ஏக்கருக்குள்ளேயும் போகிறதுக்கான வெஹிக்கிள் எல்லாம் இருக்குது. அவ்வளோ ஜாதி குதிரைகள் இருக்குது, அவர்களுக்கான ட்ரைனிங் இருக்குது, அதற்கான உணவு இருக்குது, அதற்கான டாக்டர்ஸ் இருக்காங்க, ட்ரெயினர்ஸ் இருக்காங்க. அன்பிலீவபிள். எல்லாம் குழந்தைங்க பார்த்து முடிச்சதுக்கப்புறம் the children will come into அங்கே அந்த வீடு, அந்த நாலாயிரம் ஏக்கருக்கு நடுவில் ஒரு மிக பிரம்மாண்டமான வீடு, அதில் பெரிய ஒரு ஹால். அந்த ரேஞ்சை வச்சிருக்கக்கூடிய அந்த நபர் அவருடைய வாங்கியிருக்க லாரல்ஸ், அவருடைய ஃபோட்டோஸ், கப்ஸ் எல்லாமே இருக்கும். முன்னால சேர்ஸ் போட்டிருக்கும். குழந்தைங்கெல்லாம் வந்து உட்காரும்போது அவர் வந்து நின்று பேசுவார். அங்கே ரொம்ப பிரதானமாக ஃப்ரேம் போட்டு ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. குழந்தைங்கெல்லாம் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அவர் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு இந்த குட்டி பையனோட கதையை சொல்றாரு. நாலாயிரம் ஏக்கர்ல ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி அவன் டீச்சருக்கு எஃப்னு போட்டாங்க. அதுதான் இங்க ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த ஷீட். இந்த அசைன்மெண்ட்டுக்கு தான் ஃபெயில்னு போட்டிருக்காங்க. அதுதான் இது. அந்த நாலாயிரம் ஏக்கர்ல நான் ஒரு ரேஞ்ச் பண்ணுவேன்னு கனவு கண்ட அந்த ஏழை பாவமான மாணவன் தான் உங்க முன்னால நிற்கக்கூடிய நான் அப்படின்னு சொன்ன உடனே எவ்ரிபடி கிளாப்ஸ். அப்ப எழுந்து நின்று அவர் பக்கத்துல வந்து கையை பிடிச்சிட்டு அந்த குழந்தை கண்ணை பார்த்து ஒரு டீச்சர் சொன்னாங்க, I'm sorry, some fifteen years back I tried to steal away your dream. உன் கனவை திருடுவதற்கான முயற்சியில் இருந்தேன். கனவை பத்திரமாக காப்பாற்றிய உனக்கு எனது நன்றி அப்படின்னு அவனுடைய டீச்சர் சொல்றாங்க. இப்போ என்னுடைய கேள்வி, எத்தனை பேர் உங்க வகுப்புல கூடிய குழந்தைங்களை கூப்பிட்டு உன் தகுதிக்கு இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, உனக்கு என்ன முடியுமோ அதை பாரு, அதுக்கு மேலெல்லாம் ஆசைப்படாத, இரநூறு வாங்குறதா உட்காந்து கனவு காணாத, பாஸ் மார்க்கே பெரிய விஷயம் அப்படின்னு குழந்தைங்களுடைய மிக ரம்யமான அழகான ஆனந்தமான மகிழ்ச்சி தரக்கூடிய கனவுகளை எத்தனை பேர் திருடி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
திருடுறது அப்படின்னா நீ உருப்பட மாட்டேன்னு சொல்றது மட்டும் இல்லை, கண்டுக்காம போறது கூட அதை விட பெரிய கொள்ளை. I really do not know how many of you have done. I do not know. நான் மறுபடியும் உங்களுக்கு ஆசிரியர்களை காமிச்சிட்டே தான் இருக்கேன். குருகுலம் தொடங்கின காலத்திலிருந்து எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு ஆறு மணி அளவில் இப்பொழுதும் கூட அதே தான். You may use an electronic gadget, you may use a computer, you may use all these things, but yet the teacher in you is the same. அன்று ஆதி குருவாக இருந்தவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. அன்னைக்கு பாடம் சொல்லி கொடுத்த அதே பாடத்தை தான் இன்னைக்கும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனா ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? உங்க குழந்தைகிட்ட போய் நான் இருந்த காலத்துல எங்க காலத்துல அப்படின்னு சொல்றதுக்கு முன்னால ஒண்ணு யோசிச்சு பாருங்க. எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டூடெண்டா இருக்கிறத விட பெரிய தண்டனை உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. It's very difficult to be a student, equally difficult to be a teacher, அதை விட difficult to be a parent. இந்த மூணு பேரையும் சந்திச்சு எல்லாம் அழகா இருக்குன்னு சொல்ற எனக்கு it's the most difficult. Life is beautiful. ஒன்றும் பெருசா பண்ண போறதில்லை. ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களை விட ஆண்டவன் புத்திசாலி, உங்களை விட இயற்கை இன்னும் பெரிய புத்திசாலி. எந்த குழந்தையும் பார்த்து உருப்பட மாட்டேன்னு சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்க வேண்டியது, Nature has created slow bloomers. It has never created a no bloomer. மலராத பூன்னு இயற்கை எதையும் உருவாக்கியதில்லை. வீட்டுக்கு போய் உங்க தோட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் மொட்டாகி இன்னைக்கு மாலைக்குள்ள பூவாகி காலையில உதிர்ந்து போற மல்லிப்பூ எத்தனை சத்தியமோ அத்தனை சத்தியம். மொட்டு விடுறதுக்கே அத்தனை பாடுபட்டு, ஒரு மொட்டு வந்ததுன்னா அது அதை விட பாடுபட்டு ஒத்த இதழா ஒத்த இதழா பிரிஞ்சு பூத்து உதிர்ந்து போற வரைக்கும் பத்து நாள் அங்கேயே இருக்கக்கூடிய ரோஜா பூவும் அதே தோட்டத்துக்குள்ளதான் இருக்கு. மற்றவர்கள் தோட்டங்களில் நம்பிக்கை வைப்பார்கள், ஆசிரியர்கள் வனங்களில் நம்பிக்கை வைப்பார்கள். We believe in forest. We do not believe in a well cultivated garden. தோப்புகளும் தோட்டங்களும் அல்ல நமது இலக்கு. மாமரங்களா வச்சு விவசாயி கொண்டு வரட்டும்பா, தென்னை மரமா வச்சு விவசாயி கொண்டு வரட்டும், பனைமரமா வச்சு கொண்டு வரட்டும், தாமரை பூக்களா பூக்க வச்சு பணப்பயிர் பண்ணட்டும். ஆசிரியருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பனைமரத்துக்கு எவ்வளவு மரியாதையோ அவ்வளவு மரியாதை தேக்கு மரத்துக்கு உண்டு. தேக்கு மரத்துக்கு எவ்வளவு மரியாதையோ அத்தனை மரம் மரியாதை முருங்கை மரத்துக்கு உண்டு. முருங்கை மரத்துக்கு எத்தனை மரியாதையோ அத்தனை மரியாதை அது கீழே இருக்கக்கூடிய அருகம்புல்லுக்கும் உண்டு. அப்ப டீச்சர் எதுல நம்பிக்கிறார் தெரியுமா? Like God, we believe in the rich variety of our students. நம்ம குழந்தைங்க ஒண்ணு மாதிரி ஒண்ணு இல்லைங்கிறத விட பெரிய வரம் உங்களுக்கும் எனக்கும் என்ன இருக்க போகுது? எவ்வளவு அழகான வரம். அடுத்தது உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது, உங்க வார்த்தைகளை விட மிகப்பெரிய ஆயுதம் வேற எதுவுமே இல்லை குழந்தைங்க கிட்ட. உங்க வார்த்தைகளை விட கடுமையான ஆயுதம் எங்கேயுமே இல்லை. அமைதியா உட்காந்து வீட்டுல யோசிச்சு பாருங்களேன், குழந்தைங்களை நாகரீகமா நல்ல வார்த்தை சொல்லி நடத்துற ஒரு இடம் உண்டுன்னா வகுப்பறை மட்டும்தாமா. அது பள்ளிக்கூடத்துக்கு வர பஸ்ல யாரும் அதுகிட்ட நாகரிகமா நடந்துக்க போறதில்லை. ஆட்டோல ஏறினா யாரும் நாகரிகமா பேச போறதில்லை. ஏன் தாய் தகப்பன் கூட நாகரிகமா பேச போறதில்லை. அதை விட பதினஞ்சு வயசு குழந்தை, பதிமூணு வயசு குழந்தை, பதினாறு வயசு குழந்தை, நான் மறுபடியும் மறுபடியும் குழந்தை குழந்தைங்கிற வார்த்தையை அடிக்கோடிட்டு அடிக்கோடிட்டு சொல்றேன். உங்களுக்கு முப்பதுன்னா அந்த குழந்தைக்கு பதினஞ்சு, அதை விட அனுபவத்துல நீங்க பெரிய நபர். உங்களுக்கு இருபத்தி ரெண்டுன்னா அந்த குழந்தைக்கு பதினஞ்சு, அனுபவத்துல நீங்க இன்னும் பெரிய நபர். ஐம்பது வயசு உங்களுக்கு அந்த குழந்தைக்கு பதினஞ்சுன்னா அனுபவத்துல இன்னும் பெரிய நபர். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த பதினஞ்சு வயசும் பதினாறு வயசும் பத்து வயசு குழந்தைங்க பாக்குறதுக்கும் ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் ஊருக்குள்ள எதுவுமே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கேவலமான குப்பை மாதிரி பாடல்களை கொண்டு வந்து அது முன்னால கொட்டி, கேவலமான குப்பை மாதிரி காட்சிகளை கொண்டு வந்து அது முன்னால கொட்டி, அது உருப்படமா பாத்துடலான்னு ஒரு சமுதாயம் பூரா கச்சை கட்டி இறங்கி இருக்கும் போது உருப்பட வைப்பேன்னு சொல்ற ஒரே நபர் நீங்க மட்டும்தான். அப்பா அம்மாவுக்கு கூட நம்பிக்கை இல்லாமல் போகும். But a teacher has no business to lose faith. உட்கார வச்சு பதினாறு வயசையும் பதினேழு வயசையும் அதுக்குரிய குழந்தைத்தனத்தோட அதுக்குரிய பக்குவத்தோட பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மனது உங்களுக்கு தான். Even a judge cannot forgive a criminal. குற்றவாளியை நான் மன்னித்தேன், நீ குற்றவாளி தான் ஆனாலும் உன்னை மன்னித்தேன் அப்படின்னு ஒரு நீதிபதியால சொல்ல முடியாது. படைச்சவனாலையும் ஆசிரியராலையும் மட்டும்தான் சொல்ல முடியும். நீ செஞ்சது தப்பு தான், விடு, யார் தான் கால் தடுக்கல, சறுக்கல்கள் எல்லாம் வீழ்ச்சிகள் அல்லன்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லுவீங்க. கால் சறுக்கும்பா, பதினாறு பதினேழு வயசுல அப்படிதான் இருக்கும், it's okay, வா கையை பிடி, பிடிச்சுக்கோ. ஒரு காலத்துல நாமெல்லாம் சொல்லியிருக்கோம் தெரியுமா, நம்ம அம்மா அப்பா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, உங்ககிட்ட சொன்னாங்களான்னு தெரியாது, எங்க தலைமுறையில சொல்லியிருக்காங்க. இருட்டுல வெளியில நிக்காத, பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். இருட்டுல வெளியில நிக்காத, புள்ள பிடிக்கிறவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். அங்க நிக்காத, வெளியில போகாத. நாங்க இதெல்லாம் நம்பினோம், குறைஞ்சு போகல, நம்பினோம். இப்ப என்னாச்சு தெரியுமா, வீதியிலையும் வெளியிலையும் பஸ் ஸ்டாப்லயும் இல்ல புள்ள பிடிக்கிறவனும் பூச்சாண்டியும் வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அவன் கதவை நல்லா அரைஞ்சு சாத்தி அவங்க கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க டிவியை விட பெரிய கொள்ளையடிச்சிட்டு போற பீ பூச்சாண்டி கிடையாது. கையில இருக்கிற மொபைல் போனை விட புள்ள பிடிக்கிறவன் வேற யாரும் கிடையாது. நம்ம குழந்தைங்களெல்லாம் அவங்க என்னைக்கோ பிடிச்சிட்டு போயிட்டாங்கிறதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? Do you ever realise? Pied பைப்பர்னு ஒண்ணு பார்த்து கேட்டிருக்கீங்களா? ஒரு ஆள் தன்னுடைய குழலை ஊதிட்டே வருவான், அங்க இருக்கக்கூடிய எலிகள் எல்லாம் கூட்டிட்டு போயிடுவான். அவனுக்கு சரியான காசு கொடுக்காத போது மறுபடியும் குழல் ஊதிட்டு வருவான், குழந்தைங்க எல்லாம் அவன் பின்னால இறங்கி போயிடும் அப்படின்னு.
The T V has become a Pied Piper. It's an electronic Pied Piper. The mobile has become an electronic Pied Piper. பிள்ளை பிடிக்கிறவனை நீ வீதியில தேடாதீங்க, வீட்டுக்குள்ள தேடுங்க. வீட்டுக்குள்ளதான் இருக்கான், பத்திரமா இருக்கிறான். நீங்க போட்டு போட்டு காண்பிக்கக்கூடிய எதுவும் அந்த வயது குழந்தைகள் பார்க்க வேண்டியது அல்ல. அந்த வயது குழந்தைகள் பாட வேண்டிய பாடல்கள் அல்ல. அந்த வயது குழந்தைகள் அணிய வேண்டிய ஆடைகள் அல்ல. Have you ever shown your compassion? என்னைக்காவது காமிச்சிருக்கோமா? உங்க அன்பு யாருக்கு வேணும்? எனக்கு உங்க அன்பு வேண்டாம். I am not asking you to love your children. I am asking you to be empathetic to your children. Empathy is different. ஐயோ, எந்த சூழ்நிலையில நான் இருந்தா நான் இதை விட மோசமா இருந்திருப்பேனே, இந்த குழந்தை இன்னும் நேர்மையா இருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா that is called empathy. என் வகுப்புக்கு வரக்கூடிய குழந்தைங்க வெளியில உட்கார்ந்துருக்கும் போது எல்லாம் பெஞ்சில் உட்காந்துருக்கும். ஸ்கூல்ல இருந்தா மிஸ், காலேஜுக்கு வந்தா மேம், அவ்வளவுதான் வித்தியாசம். யூனிஃபார்ம் விட்டு வெளியில வந்துரும். When they step out of uniform, they step into many things, very dangerous things. கிளாஸுக்கு போய் குட் மார்னிங் கிளாஸ் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் குட் மார்னிங் மேம், மிஸ் அப்படின்னு கத்துவாங்கல்ல. எனக்கு வாயே திறக்க மாட்டாங்க. மார்னிங் மேம் அப்படின்ட்டு நிறுத்திடுவாங்க. வாய்க்குள்ள வார்த்தையை போட்டு இங்கே குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு கெஞ்ச வேண்டியிருக்கும். ஏன்னா எந்த ஹீரோவும் எந்த சினிமாலையும் குட் மார்னிங் டீச்சருக்கு சொன்னதே கிடையாது. குழந்தைங்க உட்காந்து அப்படின்னு தலைமுடி அப்படியே அலப்பாயிரத பார்த்துட்டு உட்காந்துட்டு. அடுத்தது நான் என்ன சொல்வேன், சட்டை பட்டன் போடுடா அப்படின்னு சொல்லுவேன். இப்படியே கையை வச்சுட்டு இருப்பான். சட்டை பட்டன் போடுமா, வீட்டுக்கு யாராவது வர வரைக்கும் சட்டையே இல்லாம வீட்டுல சுத்திட்டு இருப்பியா, டிங் டாங் அப்படின்னு பெல் அடிச்ச உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சட்டையை எடுத்து போடு யாரோ வராங்கன்னு சொல்லுவாங்களே. அதே மாதிரிதான் உன் கிளாஸ்ல கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, வகுப்புல உட்கார்றதுக்கு ஒரு தோற்றம் வேணும் தானே, பட்டன் போடு கண்ணம்மா, நான் வெயிட் பண்றேன் போடுப்பா. அன்னைக்கு போடுவான், அடுத்த நாள் மறுபடியும் கழட்டிட்டு வந்திருப்பான். ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், மூணு செமஸ்டர், நாலு செமஸ்டர், ஆறாவது செமஸ்டர் முடிஞ்சு வெளியில போகும்போது பட்டன் பண்ணிட்டு என் முன்னால வந்து நின்னா நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், அவ்வளவுதான். நான் யாரப்போ? I'm a traffic signal. I'm a traffic signal. உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டாலும் பச்சை எரியும் போது பச்சையும், சிவப்பு எரியும் போது சிவப்பும், மஞ்சள் எரியும் போது மஞ்சளும் இருக்கணும். முடியலையா? I am a speed breaker. Speed பிரேக்கருக்கு யாராவது thanks சொல்லியிருக்கோமா இது வரைக்கும்? ரொம்ப thanks. உன்னை இங்க போட்டாங்களோ நான் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாச்சோ யாராவது சொன்னோமா? வாய்க்குள்ளாம திட்டிட்டு போவான்ல, பத்து அடிக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் எவன் கேட்டான் அப்படின்னு. We are all speed breakers. எதுக்கு தெரியுமா? திக்கு தசை தெரியாம போகக்கூடிய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க. அதுல என்னுடைய பசங்க முதல் நாள் கிளாஸ் முடிச்சோன்னு ஓடி வந்து கேட்டிருக்காங்க, மேம் என்ன மேம் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, நீ உங்ககிட்ட எவ்வளவு தங்கம் தங்கமா வருது இல்லையா, அங்க அங்க தங்கம் மாதிரி வரும், அவ்வளவுதான். அப்போ ஏன்பா மேம் காலேஜில் கிளாஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. எந்த காலேஜிலப்பா? சினிமாவில் காலேஜில் எடுக்கவே மாட்டாங்க. அப்போதான் நான் சொல்லுவேன், கண்ணா சினிமாவில் மட்டும் செட்டு போட்டு அப்படி ஒரு காலேஜ்னு ஒன்று வச்சுருப்பாங்க, உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. நான் கிளாஸ் எடுப்பேன், அட்டண்டன்ஸ் எடுப்பேன், பாடம் சொல்லி கொடுத்து கேள்வி வேற கேட்பேன், டெஸ்ட் வைப்பேன். நீ திரும்பி பார்க்கறதுக்குள்ள அரியர்ஸோ ரிசல்ட்டோ கையில் வந்துடும், வேற வழியே கிடையாது. சினிமாவில் நாற்பது வயதான நண்பர் கூட நண்பரே நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர் இளைஞராக கல்லூரிக்கு வருவார். யூனிவர்சிட்டி ரூல்ஸ் படி இருபத்தி ரெண்டை தாண்டினா கிளாஸ்ல உட்கார முடியாதுடா நீ. எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் சொப்பன லோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்கப்பா. Everybody is in a dream factory. உங்ககிட்ட நான் யாரை உங்களை பார்க்குறேன்னு தெரியுமா? You and I belong to an army which will help the children to be sure-footed on the ground. மண்ணில் கால் ஊன்றி நடப்பதற்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நாம. என்ன காரணம்? உங்களுடைய பிஎட் கிளாஸ்ல போய் முதல்ல உட்கார்ந்த போது எஜுகேஷனல் பிலாசபி அப்படின்னு ஒன்று, I do not know whether the subject is now இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியல அப்படின்னா அதை நம்ம எடுத்துருவோம், அந்த சிலபஸ் கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம், அவ்வளோ இது சுலபம். அப்போ அந்த புக்கை திறந்தீங்கன்னா முதல்ல வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இந்தியாவுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று வந்தது. அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு பேரு டாக்டர் கோத்தாரி கமிஷன். இந்த டாக்டர் கோத்தாரி கமிஷன்ல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் உடைய முதல் வரி என்ன தெரியுமா? The destiny of a nation is decided in her classrooms. நாட்டின் தலைவிதி வகுப்பறைகளில் எழுதப்படுகிறது. அதனாலதான் உங்களை பிரம்மாக்கள்னு சொன்னேன். பெர்ட்ராண்ட் ரசல் அவருடைய அந்த ஆர்டிகல் கிடைச்சாலும் கொஞ்சம் தேடி போய் பாருங்க. Beautiful article, functions of a teacher அப்படின்னு. அதுல அவர் என்ன சொல்வார் தெரியுமா? The defense of a country is not in the hands of its armed forces alone. நாட்டின் பாதுகாப்பு அதன் படையில் உள்ள இராணுவ வீரர்கள் கையில் மட்டுமல்ல, it is in the hands of its teachers also. நாட்டின் பாதுகாப்புக்கு பொறுப்பு ஆசிரியர்கள். என்னைக்காவது கண்ணாடி முன்னால நிற்கும் போது, have you ever thought that you are a soldier in civilian clothing protecting the country when you have uniformed soldiers protecting the territories of the country? என்னைக்காவது உணர்ந்திருப்போமா? நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய நிகழ்காலம், நாட்டினுடைய சர்வத்திற்கும் நான் தான் காரணம். நூத்தி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு இந்தியா சந்தோஷமான பிரஜைகள் அப்படிங்கிறது. பாகிஸ்தான் கூட நமக்கு முன்னால போயாச்சு, சைனா நமக்கு முன்னால போயாச்சு. இந்தியா மாதிரி மனச்சோர்வுள்ள ஒரு நாடு கிடையாது. நூத்தி இருபத்தி ரெண்டாவது இடத்துல.
ரெண்டாயிரத்தி இருபது தொட்டுடுவோம்னு வைங்களேன், ஒரு ஃபோனுக்கு நாலு ஃபோன் கையில இருக்கும், ஒரு காருக்கு ரெண்டு கார் வாங்கி பறப்போம், ஆடி தள்ளுபடிக்கு ரெண்டு புடவை இடத்துல அஞ்சு புடவை எடுப்போம், பத்து புடவை எடுப்போம். ஆனாலும் மருந்துக்கு கூட சந்தோஷம் மனசுல இருக்க போறது. அப்படிப்பட்ட குழந்தைங்களை வெளியில அனுப்பணும். You decide. நான் பார்க்குறேன் காலேஜ்ல இரநூறுக்கு இரநூறு பிளஸ் டூல வாங்கிட்டு வராங்க கெமிஸ்ட்ரியில. Two hundred out of two hundred கெமிஸ்ட்ரியில வாங்க தெரியுமா? கெமிஸ்ட்ரி தெரியலப்பா. Two hundred out of two hundred மேத்ஸ்ல வாங்க தெரியுதுமா? மேத்ஸ் தெரியலடாமா. இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்த முதல் செமஸ்டர்ல மேத்ஸ்ல ஃபெயில் ஆகிறாங்க குழந்தைங்க. இருநூறுக்கு இருநூறு பிசிக்ஸ்ல வாங்க தெரியும், ஆனா பிசிக்ஸ் தெரியாது. ஆகாய கோட்டை அஸ்திவாரம் இல்லாம கட்டுறதுக்கா நீங்களும் நானும் இங்க உட்காந்துருக்கோம். Parents need two hundred out of two hundred. You are going to give the parents not two hundred out of two hundred. You will tell the parents that your child is equipped to face life outside. வாழ்க்கை வெளியே எப்படி சந்திப்பதுன்னு உங்க குழந்தைக்கு புத்தகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் முடிச்சு, தமிழ்நாட்டுல இருக்கிற புத்தகம் மட்டும் இல்ல, பக்கத்து ஊர்ல, அந்த ஊர்ல, இந்த ஊர்ல என்ன சிலபஸ்ல எங்களுக்கு இல்லாதது சொல்லி கொடுக்குறாங்களோ அதை எக்ஸ்ட்ராவா உங்க குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறேன். பாதையில அப்படியே போற போக்குல எவ்வளவு தூரம் போயிருக்கோம்னு தெரியறதுக்கு ஒரு மைல்கல் மாதிரி உங்க குழந்தை எவ்வளவு புத்திசாலின்னு போற போக்குல இருநூறு வாங்கிட்டு போவான். இருநூறு வாங்கறதுக்காக பாடம் சொல்லி கொடுக்கலன்னு சொல்லுங்க. இருநூறு வாங்குறதுக்காக நீங்க பாடம் சொல்லி கொடுக்கும் போதுதான் பிரச்சனை. பாடங்களை படிச்சுட்டு போகும்போது இடது கையில ஒரு இருநூறு வாங்கிட்டு போனா பிரச்சனையே இல்லை. You are preparing children to win in life, not to get two hundred out of two hundred. உங்களை அவ்வளவு சின்னதா அடைச்சிட்டாங்கப்பா. பிரபலங்களை வேணா பிறந்த தேதி இறந்த தேதின்னு போடலாம். ஆசிரியருக்கு பிறந்த தேதியும் இறந்த தேதியும் கிடையாதுமா. உங்க டீச்சர் உங்களுக்குள்ள இருக்காங்க, நீங்க உங்க ஸ்டூடெண்ட்டுக்குள்ள இருக்கீங்க. எப்படி நம்ம பிறக்க போறோம், எப்படி நம்ம இறக்க போறோம்? ஆண்டவன் மாதிரி பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒரு நபர் உண்டுன்னா ஆசிரியர்கள். இதை எடுத்துட்டு போறீங்க நீங்க. You go back to your class to tell that the destiny of my country is decided in the classroom. உங்க முன்னால உட்கார்ந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ல மிகப்பெரிய விஞ்ஞானி உட்கார்ந்திருக்கான், மிக நேர்மையான அரசியல்வாதி உட்கார்ந்திருக்கான், மிகப்பெரிய தொழில் வல்லுநர்கள் இருக்காங்க, மிகப்பெரிய மருத்துவர்கள் இருக்காங்க, வழக்குரைஞர்கள் இருக்காங்க. எதிர்கால இந்தியாவை உட்கார வச்சு நின்னு பாடம் எடுக்கக்கூடிய நபர் உங்களை தவிர வேற யாரும் இல்லை.
வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர், புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர், புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர், புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழா தவர் முயூவ விளக்க உரை. தாம் வாழும் வாழ்க்கையில் பழி உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழ்கின்றவர். புகழ் உண்டாகாமல் வாழ்கின்றவரே உயிர் வாழாதவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மீது பழி இன்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே. கலைஞர் விளக்க உரை. பழி உண்டாகாமல் வாழ்வதே வாழ்க்கை எனப்படும். புகழ் இல்லாதவர் வாழ்வதும் வாழாததும் ஒன்றுதான்.